மூச்சினிலே எங்கள் பேச்சினிலே நின்று முட்டி ததும்பிய சொல்லி மூன்றெழுந்தே அந்த வானம் அதிர்ந்திட முழங்கும் பேரிரைச்சல். மூச்சினிலே எங்கள் பேச்சினிலே நின்று முட்டி ததும்பிய சொல்லி மூன்றெழுந்தே அந்த வானம் அதிர்ந்திட முழங்கும் பேரிரைச்சல். முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத், முஜாஹித மில்லத் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத், முனீருல் மில்லத் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. சுயநலமின்றி சுதந்திரமாக உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள். நாட்டின் துயரை ஓட்டிடவே தினம் நாட்டம் கொண்டவர் முஸ்லீம்கள். வங்காளத்தில் நாங்கள் பட்ட காயங்கள் இன்னும் மாறவில்லை. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் யோகமா? மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது. பகதூர் சாவுக்கு விளைந்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் தாங்காது. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் யோகமா, நாங்கள் செய்த பாவமா? இதுதான் சொன்னது. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு.
ஆமாம். இல்லை, அது ப்ரோக்ராம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சி. ஆ, சங்கரன்கோவில்ல இருக்கார். அது என்னென்னா, ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, இல்லை இல்லை, அப்படி இல்லை, அவன் ஆள் துவக்கி வச்சுட்டு வந்துடுவார். ஆ.
இளம் வீராங்கனைகள் பல்வேறு சாதனைகளை புரிந்த இந்த குழு தென்காசி சிலம்ப குழு மாநில அளவிலே பல்வேறு சாதனைகளையும் பதக்கங்களையும் பரிசுகளும் பெற்றது. இதனுடைய மாஸ்டராக முஸ்தபா அவர்கள் சிறப்பாக இந்த குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுத்து தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே பரிசுகள் பெறுவதற்கு பயிற்சி கொடுத்து தென்காசியிலே பல்வேறு சாதனைகளை செய்யக்கூடிய இளம் வீரர்களை உருவாக்கி வருகிறார். அவருக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற தென்காசி நகர்மன்ற தலைவர் மல்லிய அண்ணன் சாதிர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். காங்கிரசுடைய சிறுபான்மை பிரிவு தலைவர் அலால் சலீம் அவர்களை, அன்புக்குரிய சகோதரர் அண்ணன் சாதியானன் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களையும் தாய்மார்களையும் விவசாய மாவட்ட தலைவர் அப்துல் ரஹ்மான் அவர்களையும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களையும் காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளையும் தாய்மார்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
இஸ்லாமிய உறுப்பினர்கள் எல்லோரும் வெளியே செல்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் நோன்பு திறந்து விட்டு மறுபடியும் சபைக்கு வரும் பொழுது ஜவஹர்லால் நேரு அவர்கள் அவர்களை அழைத்து எங்கு சென்று வருகிறீர்கள் என்று வினவினார்கள். தாங்கள் எல்லோரும் இந்த இந்த நேரத்திற்கு தினமும் வெளியில் சென்று வருகின்றீர்களே, எதற்காக எங்கு சென்று வருகிறீர்கள் என்று கேட்டபொழுது, நோன்பு திறப்பதற்காக வெளியிலே சென்று நோன்பு திறந்து விட்டு அதன் பிறகு அவையிலே வந்து கலந்து கொள்கிறோம் என்ற இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் பதிலளித்த பொழுது ஜவஹர்லால் நேரு அவர்கள் உடனே அந்த இடத்திலேயே நாளையிலிருந்து இந்த அவையிலேயே நீங்கள் நோன்பு திறக்கலாம் என்ற ஒரு பெருமையை பெற்று தந்த இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்.
முஸ்லீம் லீக் என்றால் இப்ப எல்லாம் சுதந்திரத்துக்கு பிறகு உள்ளதான் சொன்னாங்க. ஆனா உண்மையான முஸ்லீம் லீக் எப்ப தோற்றுவிக்கப்பட்டதுன்னா காங்கிரஸ் பேரியக்கம் தோற்றுவிக்கப்பட்டதுக்கு முன்னாலே ஆரம்பிக்கப்பட்டது. அதுதான் சரித்திரம். அப்ப ஐயுஎம்எல் மருவி இப்ப நடந்துட்டு இருக்குங்கிறது தான் எல்லாரும் சுதந்திரத்துக்கு பிறகு சுதந்திரத்துக்கு பிறகுன்னு சொல்லி சொன்னாங்க. தம்பி ராஜாப்பா அவர்கள் சொன்னது போல அண்ணல் அம்பேத்கரை அவர் எந்த இயக்கத்திலே இருந்தாரோ காங்கிரஸ் பேரியக்கமே அவரை புறக்கணித்து வெளியே தள்ளிய பிறகு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உறுப்பினர்களுக்கு சிரமப்பட்டுக் கொண்டு இருக்கும் பொழுது மேற்கு வங்கத்திலிருந்து முஸ்லீம் லீக் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் அந்த அரசியல் நிர்ணய சபையிலே உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு அதற்கு தலைவராகி அரசியலமைப்பு சட்டத்தை சிறப்பாக வகுத்து தந்ததன் விளைவாகத்தான் இன்றைக்கு இந்த நாடு செக்யூலரிசம், அதாவது ஜனநாயக நாடாக, மதச்சார்பற்ற நாடாக, சமூக நல்லிணக்கத்தை நிலைநிறுத்தும் நாடாக. இஸ்லாம் என்றால் என்ன? மதச்சார்பை.